Welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் உள்ள ஒரு சேவல் ஒரு கருப்பு கோழி இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டில் வந்து ஒரு மூணு சேவல் உண்டு. அந்த மூணு சேவலில் ரெண்டு சேவல் மட்டும் ஒற்றுமையாக இருப்பாங்க. அவங்களுக்குள்ள எந்த சண்டையும் வராது. ஆனால் இன்னொரு ஒரு சேவல் இருக்குல்ல, அந்த சேவல் மட்டும் ரொம்ப எப்பவும் தனியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த ரெண்டு சேவலும் அதை சேர்த்துக்காது. அது வந்து எப்பவும் தனியாக தான் இருக்கும். த ம பகல் டைமில் அப்படியே தனியாக நின்று அப்படியே நின்றுக்கும். நைட்டு வந்து அந்த கூட்டுக்குள்ளே வந்து அடைய போகும்போது தான் அது ரொம்ப கஷ்டப்படும். ஏன்னா உள்ளே சேர்த்துக்கவே செய்யாது. இன்னும் இன்னொரு சேவல் இருக்குல்ல, அது ரொம்ப இதை போட்டு ரொம்ப விரட்டும், கொத் கொத்துறதுக்கு வரும். அதனால் இது பயந்து போய் அப்படியே பயந்து பயந்து நின்றுட்ருக்கும். எப்படியும் பிறகு உள்ளே போய் படுக்க போகணும்ல, அதனால் அப்படியே நின்று நின்று அப்படியே உள்ளே போகலான்ட்டே பார்த்துட்ருக்கோம். ஆனாலும் அது ஒரு வாசலே நின்றுட்டு கொத்திக்கிட்டே இருக்கும். இந்த சேவலுக்கும் ஒரு கருப்பு கோழிக்கும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. இந்த சேவல் எப்பவும் தனியாகவே நின்றுட்ருக்கிறதுனால இந்த கருப்பு கோழி வந்து அதுக்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். என்னவோ தெரியல, மற்ற சேவலை விட இந்த சேவல் மேலே ரொம்ப பிரியம் அதுக்கு. அதனால் இந்த தனியாக அந்த சேவல் நிற்கிறதுனால இது பக்கத்துலேயே அது அதிகமாக இந்த சேவல் கூட தான் அது நின்றுட்ருக்கும். அப்படி இருக்கு. அதனால் இது நைட்டு ப அந்த சேவல் வந்து அடையும் போது தனியாக வெளியில் அந்த கூட்டுக்கு மேலே வந்து அந்த சேவல் வந்து படுத்திருக்கும். அதனால் இந்த கோழி வந்து கருப்பு கோழி வந்து நீ தனியாக படுத்திருக்க வேண்டாம், நானும் வெளியில் வந்து உன் கூடயே படுக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து அதுவும் அந்த சேவல் கூடயே வந்து படுத்திருக்கும். அது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ச்சே, எவ்வளோ பாசமாக இருக்குது இந்த கோழிகள் அப்படின்ட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த சேவல் வந்து தனியாக படுத்திருக்கும்போது தூங்கவா தூங்காது, அப்படியே முழிச்சிட்டே இருக்கும். இந்த கருப்பு கோழி கூட படுத்திருக்கும்போது நல்லா தூங்குது பாருங்கள். ஆனாலும் இந்த சே நாங்கள் பிறகு இதை தூக்கி உள்ளே போட்டுருவோம். உள்ளே போட்டு அடைச்சிட்டு தான் படுப்போம். அதனால் இந்த கோழிகளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.